ஃபேன்சி ஃபேன்சி ப்ராடக்ட்ஸாக வச்சிருக்காங்க. நிறைய கலர் சார்ட்ல light colour chart, dusty colour chart, English colour chart, இதெல்லாமே டார்க் கலர் சார்ட்ல உங்களுக்கு வேணும்னா, பெஸ்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வேணும்னா, உங்க கஸ்டமருக்காக நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா கண்டிப்பாக சொல்றேன், ஒரு வாட்டி முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாட்டி டேரெக்டாக வந்து பாருங்க. உங்களுக்கு எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது. உமன்ஸ் வர வர, கேர்ள்ஸ் வர வர, கிட்ஸ் வர வர எல்லா வெரைட்டிஸும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது. இந்த த்ரெட் ஒர்க் ஒரு கலரும் நீங்க சொன்னீங்கன்னா கலரும் போகாது, அவ்வளோ கேரண்டியாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே 3/4 ஹேண்ட்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெரைட்டிஸ் நீங்க பார்க்கலாம். கலர் சார்ட்லாம் நீங்க இந்த வாட்டி புதுசு புதுசாக கலர் சார்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. ஈஸியாவே நீங்க எல்லா ரேஞ்சிலும் எல்லா வெரைட்டிஸும் பார்த்துட்டு எந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு பர்ச்சேஸ் ஆன்லைன்ல நீங்க வீடியோ கால் த்ரூல உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னா வீடியோ கால் த்ரூ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டேரெக்டாக உங்களால வர முடியுதுன்னா கண்டிப்பா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்க பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம நீங்க பார்க்க போற ஃபுல்லாவே குர்த்திஸோட வெரைட்டிஸ். குர்த்திஸோட வெரைட்டிஸ் நீங்க பிளெயின் kurti கேட்குறீங்க, பிரிண்டட் kurti கேட்குறீங்க, இல்லை நீங்க ரயான் ஃபேப்ரிக்ல கேட்குறீங்க, கிரஷ் ஃபேப்ரிக்ல கேட்குறீங்க, ஜார்ஜெட், எல்லா டைப் குர்த்திஸும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பா சொல்றேன், இவ்வளோ சாம்பிள் வச்சிருக்காங்க ஃபுல்லாவே அஜித் ஜோன்ல. இது ஃபுல்லாவே சாம்பிள் மட்டும் தான். இது மட்டும் இல்லாம நீங்க ஸ்ட்ரைட் kurti, லாங் kurti, எல்லாமே short kurti, umbrella cut kurti, Naira cut kurti, இல்லை ஆலியா கட் kurti, எந்த மாதிரி kurti கேட்குறீங்க எல்லா டைப் குர்த்திஸும் ஒரே இடத்துல மேனுஃபேக்சர் ப்ரைஸ்ல நல்லா குவாலிட்டியில உங்களுக்கு வரப்போகுது. அப்போ பெஸ்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வேணும்னா உங்க கஸ்டமருக்காக நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு வாட்டி முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாட்டி டேரெக்டாக வந்து பாருங்க. உங்களுக்கு எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது. உமன்ஸ் வர வர, கேர்ள்ஸ் வர வர, கிட்ஸ் வர வர எல்லா வெரைட்டிஸும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போட முடியும். சரிங்களா? அப்போ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. மொத மொத அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபோன் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ அந்த எல்லா டவுட்ஸும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் ஈஸியாகவே. ஆனால் சிங்கிள் பீஸ்க்காக நீங்கள் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சிங்கிள் பீஸ் நீங்கள் தரவே மாட்டாங்க. அப்போ சிங்கிள் பீஸ்க்காக நீங்கள் ஃபோன் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணணுமோ, இல்லை நீங்கள் கடை போட்டு போகணுமா, இல்லை ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வெரைட்டி வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். எல்லா டைப் வெரைட்டிஸும் மேனுஃபேக்சர் ப்ரைஸில் நல்லா சூப்பரான குவாலிட்டியில். அப்போ மொத மொத நீங்கள் எங்கே போனாலும் குவாலிட்டி கம்பேர் பண்ணுங்கள். குவாலிட்டி கம்பேர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி டிசைன்ஸ் இருக்கும், ஒரே மாதிரி வெரைட்டிஸ் இருக்கும், ஆனால் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஐட்டத்தில் நம்ம கலர் போயிடும், ஒரு ஐட்டத்தில் கலர் போகாது. அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் உங்க வேணும். உங்கள் கஸ்டமர் ஒரு வாட்டி வாங்கிட்டு போனதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி ஒரு கஸ்டமர் அதே கஸ்டமர் உங்களுக்கு கடைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கம்பேர் பண்ணுங்க, குவாலிட்டி கம்பேர் பண்ணுங்க. சரிங்களா? டைம் வேஸ்ட் செய்யாமல் ஃபர்ஸ்ட் வெரைட்டி நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக குர்த்திஸில் எல்லாமே த்ரெட் ஒர்க்கில் மீன்ஸ் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்களே, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு. இது எல்லாமே ஃபினிஷிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் ஒர்க்கோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங் வரப்போகுது. இந்த த்ரெட் ஒர்க்கோட கலரும் நீங்கள் சொன்னீங்கன்னா கலரும் போகாது, அவ்வளோ கேரண்டியாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே 3/4 ஹேண்ட்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். கலர் சார்ட்லாம் நீங்கள் இந்த வாட்டி புதுசு புதுசாக கலர் சார்ட்டை நீங்கள் பார்க்க போறீங்க. குவாலிட்டிலாம் நீங்கள் சூப்பர் சூப்பர் குவாலிட்டி பார்க்க போறீங்க. இது எல்லாமே இன்னர் வச்சு நல்லா சூப்பராக தச்சிருக்காங்க. இன்னர்லாம் ரெகுலராக சூப்பராக போட்டிருக்காங்க. காட்டனில், மஸ்லின்ல எல்லா டைப் ஃபேப்ரிக்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள். இது டபுள் கலரில் உங்களுக்கு டூ கொடுத்துருக்காங்க. டை மாதிரி மாடலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த வெரைட்டிலையும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பரான வெரைட்டிஸ். பார்க்குறது ரொம்ப சிம்பிள். ஆனால் 365 நாள் இந்த மாதிரி குர்த்திஸ் உங்களுக்கு நல்லா டிமாண்டபிள்ஸாக இருக்கும், ரெகுலராக போயிட்டே இருக்கும். அப்போ வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அஜித் ஜோனில் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஃபேன்சி ஃபேன்சி ப்ராடக்ட்ஸாக வச்சிருக்காங்க. நிறைய கலர் சார்ட்டில் light colour chart, dusty colour chart, English colour chart, இதெல்லாமே டார்க் கலர் சார்ட்டில் உங்களுக்கு வேணும்னா ஃபினிஷிங் நீங்கள் பார்க்கலாம். எல்லா ஐட்டமோட ஃபினிஷிங் நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான ஃபினிஷிங் கொடுக்க போகிறாங்க. குவாலிட்டியும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் பண்ணாமல் இதே துணியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ சூப்பரான work, tone to tone work பண்ணியிருக்காங்க பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், டோன் டு டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பராக போயிட்டு இருக்கு. நீங்களும் ஏற்கனவே ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் அந்த கொடுத்த நம்பரில் அமுச்சு விட்டா போதும், ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இந்த மாதிரி இன்னும் வெரைட்டிஸ் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இங்கே வச்சிருக்காங்க. ஈஸியாகவே நீங்கள் எல்லா ரேஞ்சிலும் எல்லா வெரைட்டிஸும் பார்த்துட்டு எந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு படுத்தணுமா ஆன்லைனில் நீங்கள் வீடியோ கால் த்ரூவில் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னா வீடியோ கால் த்ரூ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் டேரெக்டாக உங்களால் வர முடியுதுன்னா கண்டிப்பாக நிறைய கஸ்டமர் என்னன்னா இங்கே டேரெக்டாக வராங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், உங்கள் காசு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபேப்ரிக்கை நீங்கள் தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்த்ததுக்கப்புறம் அந்த பிடிச்சிருந்தீங்கன்னா வீடியோ காலில் நம்மளுக்கு நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா நம்ம ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அவங்களுக்கு வீடியோ காலில் நல்லா சூப்பராக புரிஞ்சிடும். அப்போ நீங்கள் புதுசாக யாராச்சும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாட்டி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து பாருங்கள். ரொம்ப நான் சொல்லவே இல்லை, நீங்கள் வீடியோ காலில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் 10,000 ருபீஸ் தான். டேரெக்டாக நீங்கள் வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஏன் 10,000 ருபீஸ் தான் வேணாம்னு சொல்கிறேன்னா நீங்கள் வந்துட்டு போகிற செலவே உங்களுக்கு 20,000 ரூபாய் ஆகும். அதனால நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டோட வாங்க. அந்த அமௌண்ட்டோட நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. அப்போ ஃபுல் சப்போர்ட்டும் உங்களுக்கு ஃபுல் ஹெல்ப்பும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. சரிங்களா? வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுற மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.